வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அதாவது கிச்சன் கேபினெட் நினைத்தாதான் எல்லாத்தையும் செய்ய முடியும். ஒரு பக்கம் வந்து அரசின் நலத்திட்டங்கள் நிறைய பேர் சென்றடையணும் அப்படின்னு ஒரு பக்கம் ஐடி விங்க எவ்வளவோ திமுக முயற்சி பண்ணிட்டு இருந்தாலும் இன்னைக்கு கிச்சன் கேபினெட்டை கைப்பற்றுவதில் 3 அமைச்சர்களுக்குள் போட்டி. ஏன்னா கிச்சன் கேபினெட் தான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு தெரியும், உதயநிதி அவர்கள் வந்து அமைச்சராக வேணாம், துணை முதல்வராக வேணாம் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் சொன்னார். ஆனால் என்ன நடந்தது? கிச்சன் கேபினெட் வீட்டில் என்ன சொல்லுவாங்க? என்னங்க அது, பையன் வந்து ஒரு துணை முதல்வர் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்குறாரு, கொடுக்க வேண்டியதானே, அப்போ துணை முதல்வர் ஆக்குனாங்க. இப்படி கிச்சன் கேபினெட் அப்படிங்கிறதுல மிக பவர்ஃபுல்லாக இருந்தவர் மாஜி அமைச்சர். இப்போ ஒரு பதவி இல்லாமல் இருந்தாலும் இன்னும் கிச்சன் கேபினெட்டில் வலிமையாக இருக்காரு. அந்த குடும்பமே அவரை நம்பி இருக்கிறது. அதாவது இன்னைக்கு வந்து பல அமைச்சர்கள் வீட்டில் ரெய்டு நடக்கும்போது கொந்தளிக்காத சிஎம்ஏ ஒரு வீடியோ போடுறார் இவருக்காக அப்படின்னா அந்த அமைச்சருடைய முக்கியத்துவத்தை பார்க்கலாம். குடும்பம் வரைக்கும் அவருடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. கிச்சன் கேபினெட்னா வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் அவர் பார்த்துக்குவார். அதாவது என்னன்னாங்க, நீங்கள் எவ்வளோதான் வந்து செல்வாக்காக இருந்தாலும், ஒரு மேல் மட்டத்தில் எவ்வளோதான் செல்வாக்காக இருந்தாலும், நீங்கள் கிச்சன் கேபினெட் அந்த வீட்டில் இருக்க உறுப்பினர்கள்ட்ட ஒரு நல்ல பேர் வாங்கிட்டீங்கன்னா உங்களை யாரும் அசைக்க முடியாது. நமக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாளைக்கு முன்னாடிக்கும் சைதாப்பேட்டில் கிட்டுன்னு ஒருத்தர் இருந்தார். சைதை கிட்டு செயலில் சிட்டும்பாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் கேபினெட்டை வலுவாக பிடிச்சி வச்சிருப்பாரு. உங்களுக்கு வந்து எங்கே போனாலும் அவருடைய பேர் நிற்கும். நீங்கள் அவரை வந்து ஈஸியாக அப்புறப்படுத்த முடியாது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு என்ன நடந்துக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இல்லம் தொடங்கி தலைமையின் உள்ளம் வரை பேர் அபிமானம் பெற்று வைத்திருந்த அமைச்சர் சட்ட சிக்கலால் மாஜியான பிறகு யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவருடைய இடத்தை பிடிக்க கேபினேட்டில் போட்டா போட்டி நடக்கிறதாம். அவர் வகித்த பதவிக்கு வேறு அமைச்சர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டாலும் இல்லத்தின் அபிமானத்தை பெறுவதற்கான போட்டி தொடர்ந்து நடக்கிறதாம். தீப மாவட்ட அமைச்சர், ஆன்மீக அமைச்சர், உங்களுக்கு யாருன்னு தெரியும். இருவருக்கும் இடையே போட்டி தூள் பறக்கும் நிலையில் பத்திரமான அமைச்சரும் இந்த ரேஸில் இப்போது களமிறங்கி இருக்கிறாராம். இப்போதே இல்லத்தரப்பின் நல்லாசியை பெற்றுவிட்டால் வேட்பாளர் தேர்வு வரை அபிப்பிராயம் சொல்லி தங்கள் ஆதரவாளர்களுக்கு நலம் சேர்க்கலாம் என்பதுதான் போட்டிக்கான பின்னணியாம். அப்ப கீழே அப்ப மாஜிக்கு இல்லத்தரப்பில் இப்போ செல்வாக்கு கிடையாதான்னு போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு சின்ன செய்தி நம்ம நினைச்சா கூட இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் ஒரு கிச்சன் கேபினேட்ல முடிவாக்கப்படுகிறது. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திமுக ஆட்சியில் கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பயங்கரமாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அது பின்னால் வந்து அதை வந்து எப்படி பண்ணுறதுன்னா அதை வந்து செயல்படுத்த மாட்டாங்க. உதாரணமாக பெண்களுக்கான செயலி, இந்த பெண்களுக்கான அந்த ஸ்கேன் கோடை பண்ணிங்கன்னா நேராக காவல்துறை கட்டுப்பாட்டு மையத்துக்கு போகுன்னாங்க. நீங்கள் வேணால் ஸ்கேன் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சொல்லும் போது அது யூஸே ஆகலைங்க, தப்பு தப்பாக இருக்குங்கிற மாதிரி வரக்கூடிய செய்திகள்.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓப்பனிங் நல்லா இருக்குது, ஃபினிஷிங் தான் சரியில்லை. இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து திமுக அப்படிங்கிற ஒரு கட்சியில் யாருக்கு பவர் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா வாரிசுக்கு இத்தனை சீட்டு கொடுப்பாங்க, ஏன்னா மாப்பிள்ளை திடீர்னு கார் ஓட்டிகிட்டு இருக்காரு, அவர் மிகப்பெரிய வலிமையாயிட்டாரு. 2-3 மாதம் வரைக்கும் மாப்பிள்ளை வீட்டில் ஆளே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டில் எண்ண முடியல, அந்த அளவுக்கு கார் நிற்கிது. பதவி இருந்தால் 10 பேர், பணத்துக்காக 100 பேர், காசுக்கு தான் மதிப்பு இருக்குது, மனுஷனுக்கு எங்கே இருக்குங்கிற பாட்டு மாதிரி தான் உண்மை தானே. அப்போ இன்னைக்கு மாப்பிள்ளையை மேய்க்க தொடங்கி விட்டார்கள். இதையும் தாண்டி பெண் நிறுவனம் வந்து தமிழகம் முழுக்க ஒரு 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 கணக்கு எடுத்துட்டு இருக்காங்க. கவுன்சிலர் யார், எம்எல்ஏ யார், எம்பி யார், மேயர் யார், இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் என்ன, யாரால கெட்ட பேர், வரக்கூடிய தேர்தலில் எப்படி நம்ம போடணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி 20C இருக்கவங்களுக்கு தான் சீட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டாரு. அப்போ நம்ம எப்படி சீட்டு கொடுக்கணும், எந்த மாவட்டத்தில் என்ன செலவு பண்ணணும், இப்படி ஏகப்பட்ட வேலைகள் பண்ணும்போது தேர்தல் வரும்போது இப்போ இந்த எம்எல்ஏ அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த சீட்டு பெறுவது இன்னைக்கு வந்து ரொம்ப கிச்சன் கேபினட் ரொம்ப பாதிக்கும். ஏன்னா நீங்கள் எவ்வளோதான் மீட்டிங் கீட்டிங் போட்டாலும் வீட்டில் வந்து சாப்பிடும்போது இது பண்ணும்போது ஏங்க அவருக்கு சீட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க, கொடுக்கவே மாட்டேங்களாம். ஏன்னா அது வந்து எப்படின்னா நீங்கள் அது வந்து அந்த அந்த பவர் அப்படிங்கிறது அது வேற. இப்போ இவ்வளவு அமைச்சர்கள் அந்த கிச்சன் கேபினெட்டை நோக்கி படையெடுத்து அந்த பவரை பிடிக்கணும்னு நினைக்கும் போது நீங்கள் கேட்கலாம், அப்போ ஏற்கனவே இருக்கவர் விட்டுட்டாரான்னா ஏற்கனவே இருக்கவர் வந்து அவ்வளோ ஈஸியாக விடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. என்ன இருந்தாலும் ஒரு அமைச்சர் அவர் இருக்கும்போது அந்த வீச்சு வந்து இப்போ இருக்காது, அது உண்மைதான். ஏன்னா அமைச்சர்னா அது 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 வேற. இப்போ அந்த போஸ்ட், ஏன்னா ஒரு பதவி வந்து போச்சுன்னா அந்த பதவியை பிடிக்கிறதுக்கு பல பேர் முயற்சிப்பாங்க. ஒன்றும் இல்லை, ஏற்கனவே அவர் பதவி போகும்போது அந்த ஏரியாவில் அவர் கொஞ்சம் செயல்படாமல் உள்ளே இருந்தபோது அந்த ஏரியாவில் வட்டி தொழிலை தீப மாவட்ட அமைச்சர் போய் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வெளியில் வந்ததுக்கப்புறம் என் ஏரியாவில் நீ எப்படி வட்டி தொழில் பண்ணுவோன்னு அவர் அங்கேருந்து அனுப்பியாச்சு. அதே மாதிரி அந்த மாஜி இருக்கும்போது இந்த தீப அமைச்சருக்கு வேண்டிப்பட்ட ஒரு அம்மா வந்து அங்கே வந்து பெரிய லெவலில் அரசியல் பண்ண முடியல. கரெக்டாக அவர் உள்ளே போகிறாரு, கரெக்டாக அவங்களுக்கு வந்து பெரிய போஸ்ட் கொடுக்குறாங்க. இப்போ வந்தோடனே மறுபடியும் ஆஃப் ஆகிடுச்சு. இப்படி மாநிலம் முழுக்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்குள்ளேயே பலவிதமான விஷயம். இன்றைக்கி கூட பார்த்துருப்பீங்க, நேரடியாக எம்பியும் எம்எல்ஏ ராஸ்கல்னு திட்டி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் மத்தியில் இப்போ திமுக வந்து நலம் காக்கும் ஸ்டாலின் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள். அப்போ நம்ம என்ன யோசிக்கிறோம்னா, மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு மக்களின் நலத்திட்டங்கள் அதெல்லாம் ஒரு பக்கம் போகிறது, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து காக்கா பிடிச்சா காரியம் நடக்கும், எல்லா இடத்துலையும் அதான். உங்களை பற்றி புகழ்ந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்னென்னா சரியான தகவலை ஏன் இவங்க போய் உள்ளே சொல்ல மாட்டாங்கன்னா, இப்போ முதன்மையான முதலமைச்சரை பார்க்கக்கூடியவங்க, இந்த மாதிரிலாம் பிரச்சனைங்க, வெளியில் எவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னு யாராவது ஒருத்தர் சொல்லணும். யாருமே சொல்லலைன்னா அவங்களுக்கு எப்படி தெரியும்? இப்போ இந்த கிச்சன் கேபினெட்டை வந்து இவங்க பிடிக்கிறதுக்கு இப்போ இது மட்டும் இந்த இன்னைக்கு ஒரு சம்பவம் இல்லைங்க. இது தொடர்ந்து இந்த கிச்சன் கேபினெட்டை யார் பிடிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து ஆட்சி செய்ய முடியும். இன்னைக்கு ஆன்மீக அமைச்சர் இந்த அளவுக்கு ஒரு செல்வாக்காக இருந்திருக்காருன்னா காரணம் என்ன? அது சிஎம் வந்து என்ன நினைக்கிறாருங்கிறது அவருக்கு தெரியும். உங்களுக்கு தெரியும், அண்மையில் வந்து சிஎம் வந்து பெண்கள்லாம் நடனம் ஆடுறாங்க, சிஎம் பார்த்து கை தட்டினார், பார்த்துருப்பீங்க. அப்போ முதல்வரை புகழ்ந்தால் முதல்வர் மகிழ்ச்சி அடைவார்னு அவருக்கு தெரியுது. அப்போ இது ஒன்று. இன்னொன்று, சென்னையில் இருக்கக்கூடிய பல எம்எல்ஏக்களுக்கு அவரை பிடிக்க மாட்டேது. கிளாம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளை வாடகைக்கு விடுறதுல இன்னும் அவங்க ரெண்டு அமைச்சர்களுள்ள சண்டை இன்னும் பிரச்சனையில் போயிட்டு இருக்குது. அப்போ இது வந்து நிர்வாகம் வந்து எங்கெங்க ஒரு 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 அதாவது என்ன, அதிமுக ஆட்சி ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்தோம். நம்ம ஆட்சியில் அதை விட ஊழல் அதிகமாக இருந்தால் எப்படி மக்கள் இதை பார்த்துட்டு இருப்பாங்க? ஒரு பக்கம் ஸ்டாலின் வந்து இந்த வயசுலேயும் எங்கெங்கேயோ ஓடி ஆடி என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு இருக்க நல்ல பேரை இந்த மாதிரி நிறைய பேர் கெடுக்கிறாங்க. மறுபடியும் சொல்கிறோம், இன்னைக்கு கிச்சன் கேபினெட்டை பிடிப்பது அப்படிங்கிறது, பிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கலை. அதை பிடிக்கிறவங்க என்ன இருக்காங்க, அவங்களுடைய ஆதியத்தை கிச்சன் வழியாக மேல்மட்டம் வரை செலுத்துகிறார்கள். இது புரிய வேண்டியவங்களுக்கு புரியும். தொடர்ந்து நிறைய அண்மை செய்தியை சொல்றதுனால இந்த செய்தியை சொல்லுது நம்ம கடமை நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.